வணக்கம், இது Dina Tharani யின் தென் மாவட்ட செய்திகள். இன்றைய செய்திகள் வாசிப்பது நான் உங்கள் இஷா. ஆடி கிருத்திகை தேதியை முன்னிட்டு தோரணமலை முருகன் கோவிலில் சிறப்பாக பிரார்த்தனை தொடங்கியது. மக்கள் சிறப்பாக வழிபாடு செய்தனர். ஆடி கிருத்திகை தேதியை முன்னிட்டு தோரணமலை முருகன் கோவிலில் சுமங்கலி பூஜை விமரிசையாக நடைபெற்றது. பெண்கள் கலந்து கொண்டு சிறப்பு வழிபாடு செய்தனர். இன்று ஆடி கிருத்திகை என்பதால் முருகன் கோவில்களில் பக்தர்கள் கூட்டம் காலை முதலே அதிகரித்து காணப்படுகிறது. இந்த நிலையில் அதன் ஒரு பகுதியாக தென்காசியில் மிகவும் பிரசித்தி பெற்ற தோரணமலை முருகன் கோவிலில் அதிகாலை முதலே பக்தர்கள் கோவிலுக்கு வருகை தந்து சாமி தரிசனம் மேற்கண் மேற்கொண்டனர். இன்று ஆடி கிருத்திகை என்பதால் சப்த கன்னிகள் கோவில் முன்பு பெண்கள் புனித நீராடி சுமங்கலி பூஜையில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கான மரத்திற்கு சிறப்பு பூஜையும் நடைபெற்றது. அதன் அடுத்து மாணவர்களுக்கும் கல்வியில் சிறக்க சிறப்பு பூஜையும் நடத்தப்பட்டன.
பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
சப்த மாத்திரு சப்த சப்த மாத்திருக்கா தேவி, அந்த மாத்திருக்கா தேவியோட பிரசாதம் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்த முறை எல்லார் வீட்லயும் சுப காரியங்கள் நடக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லாரும் வாங்கிக்கோங்க.